Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மாமாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. நிவின் அதுக்காக தான் நம்ம கிட்ட இப்படி நடந்துக்கிட்டானா, நிவின் இப்படி நடந்துட்டு இருக்கானா, அதுக்கு காரணம் என்ன? ஒருவேளை இந்த விஷயத்த யார் சொல்லி நிவினுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது, இது எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க நம்ம காவேரி. உடனே நேராக நம்ம விஜய் கிட்ட போறாங்க. விஜய் கிட்ட போயிட்டு நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்க போறேன், நீங்க எனக்கு பதில் சொல்லி ஆகணும்னு சொன்னதும், என்ன விஷயம் காவேரி, ஏன் இவ்வளோ மூட் அவுட்டா இருக்க, நீ இப்போ வர வர அதிகமாக கோவப்படுற, அதிகமாக மூட் அவுட் ஆகுறேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுறாங்க. நான் கேட்ட கேள்விக்கு பதிலுங்க. சரி சொல்லு என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா, நிவின்க்கு எப்படி நம்மளுடைய கான்ட்ராக்ட் கல்யாணம் தெரிஞ்சது, இது எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்றாங்க. உடனே விஜய் எனக்கு கொஞ்சம் கால் வருது, அதை பேசிட்டு வந்துடுன்றாங்க. எந்த காலாக இருந்தாலும் நீங்க அப்புறம் பேசிக்கோங்க, நான் கேட்ட கேள்விக்கு எனக்கு பதில் தெரிஞ்சே ஆகணும், நிவினுக்கு எப்படி இது தெரிஞ்சது, இப்ப சொல்ல முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு காவேரி பயங்கரமா கோபப்படுறாங்க. உடனே விஜய் கூல்டவுன் காவேரி, ஏன் இவ்வளோ கோபப்படுற, நான் வந்து உங்ககிட்ட பல முறை சொல்லியிருக்கேன், என்னுடைய பர்சனல்ல நீங்க இன்டர்ஃபியர் ஆகாதீங்க, எதுக்காக போயும் போயும் அவங்கிட்ட எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் என்னங்க இருக்குன்னு சொல்லிட்டு காவேரி பயங்கரமா கோவப்படுறாங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.